Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு எதை பற்றின பதிவு பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக மாடு ஷெட்டு க்ளீன் பண்ணுற வீடியோவே போடலை. அதுக்கு வந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டிங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ரீல்ஸ் வந்து சும்மா நான் போக வரும்போது எடுத்தது. மற்றபடி என்னோட டெய்லி ரொட்டீன் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப மஸ்ட்டு. அதனால் வந்து கண்டிப்பாக இது வீடியோ இருக்கும். எனக்கு வந்து இந்த தர்பூசணி வேலைகள், அப்புறம் இப்போ வேர்க்கடலாம் எடுக்கிறாங்கல்ல, அதனால் அந்த டைமில் வீடியோ எடுக்க முடியாததுனால நான் வந்து வீடியோ எடுக்கலை. சரியா, இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கண்டிப்பாக வந்து ஷெட்டு வந்து கழுவுற மாதிரி இருக்கும். சரி அப்படியே வீடியோ எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்திருக்கேன். லைவ் வரலையக்கா லைவ் வரலையக்கான்னு சரவணாலாம் வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தால் நிறைய பேர் கேட்டீங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. ஏன்னா என்னால் வந்து லைவ் வர முடியல, இப்போ கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால லைவ் வந்து வர முடியல. நான் அதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் லைவ் வரும், ஓகேவா? கண்டிப்பாக லைவ் வரதான் செய்வேன். இது வேலைகள் முடிஞ்ச உடனே வரேன். யாரும் வந்து கோச்சுக்காதீங்க. நம்ம வந்து இவ்வளோ கேட்டோம், ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்ணலன்னு நினைக்காதீங்க. நான் கமெண்ட்லேயே வந்து ஆன்சர் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் இதுலேயும் சொல்லணும்னு தோணிச்சு. காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து ஷெட்டு வந்து சாணியெல்லாம் கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம மாடு வந்து சனையாக செக் பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு முனீஸ்வரன்னா முனீஸ்வரன் நினைக்கிறேன் அவங்க கேட்டிருந்தாங்க. செக் பண்ணியாச்சு. ஆனால் வந்து மாடு வந்து செனை இல்லை. இதுக்கப்புறம் தான் செனை ஊசி போடணும். கன்ஃபார்ம் மாடு செனை இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நான் கூட நினச்சி செனையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிருந்தேன், ஏமாத்திருச்சு. செனையை ஊசி போடுறதுக்கு கூட்டிகிட்டு போனேன், ஓடி வந்துச்சுன்னு சொல்லி நான் ஒரு ஷார்ட்டில் போட்டிருந்தேன். மூக்குடம் கயிறு ஏன் இன்னும் போடலன்னு கேட்டிருந்தீங்க. போடணும், அதுக்கு கூட டைம் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக போட்டுட்டு நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம வந்து செனை ஊசி போட்டுடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, மாடு வந்து இந்த ஒர்க்கெல்லாம் வந்து நீங்கள் வீடியோக்காக பண்ணுறீங்களா இல்லை நீங்கள் நிஜமாலுமே பண்ணுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. வீடியோக்காக நான் எதுக்கு போயிட்டு பண்ணணும் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து என்னோடய டெய்லி ரொட்டீனில் நடக்கக்கூடியது தான். அப்புறம் வந்து மாடு வந்து வளர்க்கவே தெரியல உங்களுக்கு, மாடு சுத்தமாக வளர்க்க தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வளர்க்குறேன். அது வந்து சரியாக தப்பான்லாம் கிடையாது, சரியாக தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. மற்றபடி நீங்கள் எப்படி வளர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தீங்க, மாடே உங்களுக்கு வளர்க்க தெரியல, ஷெட்டு வந்து க்ளீனாக வைக்க தெரியல அப்படின்னு சொன்னீங்க. நான் ஷெட்டு க்ளீனாக வைக்கிற மாதிரி யாராலுமே ஷெட்டு க்ளீனாக வச்சுக்கவே முடியாது. நான் அந்தளவுக்கு க்ளீனாக வைப்பேன். என்கிட்ட இருக்கிற ஷெட்டு இதுதான். நான் வந்து அது உள்ளேயே வந்து நம்ம தீவன தொட்டி அதெல்லாம் போடலை. என்கிட்ட இருக்கிற ஷெட்டில் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுமோ அப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு மாதிரி இது வந்து சரியில்லை. அப்புறம் தண்ணி வந்து கழுவுறது வந்து பத்தாது, தண்ணி வந்து இன்னும் அதிகம் தேவைப்படும்னு சொன்னீங்க. எனக்கு இங்கே தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லை, சரியா? அதனால தான் வந்து பக்கெட்டில் வச்சு கழுவுறேன். இல்லைன்னா ஹோஸ் பைப்பில் தண்ணி அடிக்கிறதுக்கு எனக்கும் தெரியும். இதோடய அது சிம்பிளான வேலை. ஹோஸ் பைப்பில் தண்ணி அடிக்கிறதா மட்டும் மாடு க்ளீன் ஆகிடும்னு கிடையாது. ஹோஸ் பைப்பில் தண்ணி அடித்த மாடு க்ளீனே ஆகாது. நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கழுவும் போது தான் மாடு வந்து க்ளீன் ஆகும். அதுவுமே தெரியல. மாடு உங்களுக்கு சுத்தமாக வளர்க்கவே தெரியல, நீங்கள் வேறு இதை வீடியோ வேறு போடுறீங்களான்லாம் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் மாடு வளர்க்குறேன். ஒரு மாடு வச்சுருக்கிறவங்களாம் எப்படி மெயின்டைன் பண்ணால் அந்த மாடு நல்லா இருக்குமோ அப்படி நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு பிடிக்கலன்னா அது நான் எதுவுமே பண்ணவே முடியாது ப்ரோ.
ஃபஸ்ட்டு ஷெட்டில் இருக்கக்கூடிய சாணி எல்லாத்தையுமே வந்து பெருக்கி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் தரையை ஒரு டைம் கூட்டிகிட்டு மாட்டை கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் ஷெட்டையும் வந்து கழுவ போகிறேன். ஒரு சிலர் வந்து மாட்டுக்கு வந்து என்ன தீவனம் கொடுத்தா நான் பரி நிறைய பால் கறக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கல்ல. மாட்டுக்கு வந்து புண்ணாக்கு வகைகள் கொடுக்கலாம். புண்ணாக்கு வகைகள் கொடுக்கும்போது பால் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் என்ன தான் வந்து அடர் தீவனம் கொடுத்தாலும் புண்ணாக்கு வகையும் கொஞ்சம் கொடுக்கணும். நம்ம கடலை புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்குலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா வந்து பால் கறக்கும். புரதசத்து வந்து நிறைய கொடுக்கணும். அப்புறம் தவிடில் வந்து என்ன தவிடு கொடுத்தீங்கன்னா பால் கறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இந்த கலப்பு தவிடுன்னு சொல்லுவேன்ல, அதுதான் கொடுப்பேன். ஏன்னா என் மாடு வந்து அதிகமாக பால் கறக்காது. மூணு லிட்டர் தான், மூணு டு மூன்றரை அந்த அளவுக்கு தான் கறக்கும். நீங்கள் வந்து நிறைய பால் கறக்கிற மாடு வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு லிட்டர் பால் கறக்குதுன்னா அது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ தவிடு வந்து கண்டிப்பாக போடணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா இப்போது அஞ்சு லிட்டர் பால் கறக்குதுன்னா நீங்கள் ஒரு ரெண்டரை கிலோ அளவு தவிடு வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா அந்த மாடு வந்து நல்லா பால் கறக்கும். அப்போ தான் அது உடம்புல வந்து அந்த பால் சுரத்தல் தன்மை வந்து அதிகரிக்கும். கூடவே வந்து கால் கிலோ அளவுக்கு புண்ணாக்கு சேர்த்துக்கணும். இது வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தீவனத்தை பற்றின வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். அமைதியாக நின்றுட்டே இருக்கு பார்த்தீங்களா இந்த மாடு. நம்ம என்ன தான் பண்ணாலும் ரொம்ப சமத்தாக இருக்கக்கூடிய மாடுனா என் மாடு தான். கொஞ்சம் கூட நகரவே நகராது, ஒரே பொசிஷனில் அப்படியே நின்றுட்டே இருக்கு பாருங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்த உடனே தண்ணி தாகம் எடுத்துச்சு போல், அப்படியே வந்து அந்த தண்ணி கெட்டி பார்க்குது. சரி மாடுக்கு கிட்டே கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு மாடு குடிச்சதுக்கப்புறம் தான் கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு மாட்டுக்கும் தண்ணி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதை அப்லோட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால அப்லோட் பண்ண முடியல. அடுத்து நான் ஷெட் கிளீனிங் வீடியோ போட்டேன்னா இன்னொரு கொஷின் கேட்குற ஒரு கொஷின் என்னென்னு கேட்டிங்கன்னா, செப்பல் போடுறீங்களே மாட்டு தொழுவத்துக்குள்ளே செப்பல் போட்டால் போகலாமா அப்படின்ட்டு கேட்டீங்க. அதுக்கு நான் நிறைய டைம் வந்து இதுக்கு நான் ஆன்சர் கொடுத்துட்டேன். ஆனால் நிறைய பேர் எஃபிலெல்லாம் சரி பயங்கரமாக திட்டுறீங்க, செப்பல் போட்டு மாட்டு கொட்டாவில் போடுறீங்க அறிவு இல்லை அப்படிலாம் கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், செப்பல் போடலன்னா காலில் வந்து சேத்து புண்ணு வந்துடுது, அதனால தான் வந்து செப்பல் போடுறேன் அப்படின்ட்டு. மாட்டுக்கொட்டாவில் செப்பல் போட்டு போகக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. நம்மளோட சேஃப் வந்து நம்ம பார்க்கணும். சேஃப்னா எனக்கு வந்து அது காலில் வந்து சேத்து புண்ணு வந்துடுது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், போயிட்டோன்னா அந்த கோமியம் வந்து ஒத்துக்கல. சாணம் கூட ஒத்துக்கும், அந்த கோமியம் வந்து காலில் பட்டோடனே ஒரு மாதிரி என்ன ஆகுதுன்னா அரிக்க ஆக ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து நான் செப்பல் போட்டிருப்பேன். அதனால் திட்டாதீங்க, ஓகேவா? அது வந்து எனக்காக நான் போடுறது தான். மற்றபடி மாட்டு தொழுவத்துக்கு வந்து போட்டுட்டு போகணும் அப்படின்றதுனால நான் போட்டுட்டு போகல, காலுக்கு செட் ஆகலைன்றதுனால தான் போட்டுட்டு போகிறேன். இது எப்போ பார்த்தாலும் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக இந்த ரெகுலராக இந்த கொஷின் வந்து வந்துடுது. இப்போ கூட ரீசெண்டாக முந்த நாள் வந்து எஃபியில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, மாட்டு தொழுவத்தை க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஓகே, ஆனால் செப்பல் போட்டு போகக்கூடாது, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு ஒரு கொஷின் வந்துருந்துச்சு.
ஹோஸ் பைப் இல்லாமல் இல்லை, அப்புறம் தண்ணி இல்லாமல் இல்லை. எனக்கு என்னென்னா இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் வந்து பக்கத்தில் தான் வச்சுருக்கோம் எங்களுக்கு. அதனால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாததுனால நான் வந்து இந்த பக்கெட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு வந்து கழுவுவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாட்டெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஷெட்டும் அவ்வளோ நீட்டாக இருக்கும், மாடும் அவ்வளோ நீட்டாக இருக்கும். நம்ம வந்து அவ்வளோ வந்து க்ளீனாக தான் கழுவுவோம். அதுலேயுமே வந்து ஏன் இப்படி கழுவுறீங்க, தண்ணி போதாதே அப்படின்ட்டு சொல்கிறீங்களே, அதெல்லாம் கிடையாது. கழுவுறது தண்ணி வந்து மேட்ரு கிடையாது, கழுவுறவங்க தான் விஷயம். எப்படி கழுவுறாங்க அப்படின்றது தான். நம்ம தண்ணி நீ பாட்டுட்டு ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணி அந்த மாட்டு மேலே ஊற்றுனாலும் அதை வந்து நல்லா அழகாக தேய்ச்சி கழுவும் போது தான் அது வந்து நீட்டாகும். ஷெட்டும் அப்படி தான். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் அப்படியே ஊற்றி விட்டால் அது க்ளீன் ஆகுமா? அதை நம்ம தேய்ச்சி எங்கெங்கெல்லாம் தேய்க்கணுமோ அங்கங்கெல்லாம் தேய்ச்சி நல்லா கழுவுனா தான் ஷெட்டு நீட்டாகும். அது தெரியாமே தண்ணி பத்தலை, இது பத்தலை, அது பத்தலைன்னு சொல்லிட்டுலாம் வந்து கமெண்ட்டு. இது எப்படி எதுக்காகனா வேணுங்காட்டிக்குன்னு போடுற ஒரு கமெண்ட்டு. இது வந்து குறையா தப்பாக, இது வந்து ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னு போட்டால் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். இது வந்து வேணும்னே போடுற ஒரு கமெண்ட்ன்றதுனால நான் வந்து இதுக்கு ஆன்சர் தான் கொடுக்க முடியும். சரியா? கண்டிப்பாக ரெகுலராக மாடை கழுவுங்க. ஏன்னா வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெயிலில் மாடுகளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக மாடை கழுவுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது கழுவுங்க. முடிஞ்சால் ரெண்டு டைம் கூட கழுவலாம். நமக்கு ஒரு டைம் கழுவுறதுக்கே வந்து போதும் போதும் ஆயிரும். அதனால் ஒரு டைமாவது கழுவுங்க. நிழல்ல கட்டுங்க. நிழல்ல கட்டுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் ஷெட்லேயே கட்டி போட்டு வச்சுருக்கீங்களா, அதுவும் ஒரு காமெண்ட் வந்துச்சு. நான் வந்து கழுவுற வரைக்கும் தான் ஷெட்டில் கட்டி வச்சுருப்பேன். எதுக்காகனா மாட்டு மேலே இருக்க தண்ணி ஃபுல்லாக அப்படியே ஷெட்டில் ஊறிட்டு அந்த ஷெட்டும் க்ளீன் ஆகும் அப்படின்றதுக்காக தான் ஷெட்டில் வச்சு நான் மாட்டு கழுவேன். வெளியில் வச்சு கழுவ மாட்டேன். அந்த ஒரு ரீசனுக்காக தான். மாட்டை கழுவிட்டு நான் உடனே ஓட்டிகிட்டு போயிட்டு ஷெட்டில் கட்டி வச்சுருவேன். சாரி, வெளியில் மரத்தில் கட்டி வச்சுருவேன். அதுக்கப்புறம் என் மாடு ஷெட்டில் இருக்காது. பக்கத்தில் வந்து நமக்கு புளிய மரம் இருக்குது, அப்புறம் இன்னொரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் கட்டி விட்டுருவேன். அவ்வளோதான். அது ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருக்கும். இப்போ வந்து ஈவினிங்கில் பால் கறக்கறதில்ல, மார்னிங் மட்டும்தான் பால் கறக்கிறேன். மார்னிங் பால் கறக்கிறது வந்து மொத்தமாக சேர்த்து வந்து மூணு லிட்டர் தான் பால் கறக்குது இப்போது. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு பச்சை தீவனம் எதுவுமே கொடுக்கல இது வரைக்கும். இன்னும் பச்சை புல்லே போடலை. தர்பூசணி கொடியெல்லாம் அறுத்துட்டேன்னா நம்ம தோட்டத்தில் கட்டலான்னு பார்த்தோம். ஆனால் காய் எல்லாமே அப்படியே கிடக்கு. மாடு வந்து தர்பூசணி காய் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, வயிறு உபசம் ஏற்படும்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே ஓட்டிகிட்டு போகல, வீட்லேயே தான் இருக்குது. அதெல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து மாடை கட்டிடலாம். அப்புறம் நம்ம வந்து விதை விட்டாச்சு. நேற்று ஷார்ட்டில் சொல்லியிருந்திருப்பேன். என்ன ரகம் விட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா என்எல்ஆர் வந்து விட்டுருக்கோம். த்ரீ ட்ரிபிள் ஃபோர் நைன் சொல்லிட்டு ஒரு புது ரகம், அதுதான் விட்டுருக்கோம். இது வந்து எங்களுக்கு புது ரகம்.
இதுக்கு முன்னாடி வந்து நிறைய விட்டுருக்கோம். பிபிடி, அப்புறமா கோ ஃபிஃப்டி ஃபைவ், ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் நிறைய ரகம் விட்டுருக்கோம். இது வந்து புதுசு. நெல் வந்து சாயாமல் இருக்கும், அதாவது அந்த தாள் சாயாமல் இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்களா மாடு எவ்வளோ க்ளீனாக இருக்குது, ஷெட் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்தளவுக்கு க்ளீனாக கழுவிருக்கேன். மாடு நல்லா மொழு மொழுன்னு ஷைனிங்காக இருக்குல்ல, எப்படி பார்க்குது பாருங்கள். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து வைக்கோல் எடுத்துகிட்டு வந்து போகணுன்னு சொல்லிட்டு கையெல்லாம் வந்து டேஸ்ட் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஷெட் எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடேயில் மாட்டுக்கு கண்டிப்பாக பொட்டு வைக்கணும்ல, அதனால் மாட்டுக்கும் வந்து பொட்டு எல்லாமே வச்சுட்டு வைக்கோலை எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா தரை நல்லா காஞ்சிருச்சு. அந்தளவுக்கு நம்ம வந்து க்ளீனாக கழுவிருக்கோம். தரை வந்து காஞ்சாதான் அந்த மா அந்த ஷெட்டு வந்து க்ளீனாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம கழுவிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே நான் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கனாலே தரை காஞ்சிருச்சு. இதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வீடாக இருந்தாலும் சரி, ஷெட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரத்துலேயே அது காயணும். அப்போ தான் அங்கே வந்து எந்த ஒரு அழுக்குமே இல்லாமல் சீக்கிரமாக வந்து க்ளீன் ஆகுதுன்னு அர்த்தம். அதாவது நீ க்ளீனாக இருக்குன்னு அர்த்தம். சரியா? அவ்வளோதான். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. பாய்.